வணக்கம். Jaanu's Kitchenல இன்றைக்கி வெயிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல மணத்தக்காளி கீரை கடையல் செய்யலாம். நான் கீரை கடையிற சட்டியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். அதில் திட்டமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப தண்ணி சேர்க்கலை. கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். சின்ன சைஸில் தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். நமக்கு இந்த மாதிரி வேக வச்ச பிறகு துவரம்பருப்பு நல்லா முத்து முத்தாக தெரியணும், அதே நேரத்தில் வெந்திருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம கீரையும் போட்டு வேக வச்சுட்டு கடையும் போது நமக்கு நல்லா மசியும் கீரை. வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருந்த ஒரு கட்டளவுக்கு மணத்தக்காளி கீரையை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துட்றேன். இப்போ இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கீரையை வேக வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். இந்த மாதிரி நல்லா சுருளை வெந்துடும் கொஞ்ச நேரத்துலேயே. எப்போவுமே கீரையெல்லாம் இந்த மாதிரி வெந்துட்ட பிறகு உப்பு சேர்த்துக்கணும், முதல்ல உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த கீரைக்கு தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டிருக்கேன். 2 வரமிளகாய் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கூடவே ஒரு 5 பல் பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன். இதை ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கீரையில் கொட்டிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுறேன். தண்ணி கரெக்டாக இருக்குது. ஒரு வேளை தண்ணி நீங்கள் அதிகமாக வச்சுட்டா தண்ணியை வடிச்சிட்டு இந்த கீரையை மட்டும் மத்தால் நல்லா மசிச்சு விட்டுடலாம். சூடோடு நல்லா கடைஞ்சி விட்டால் நல்லா மஞ்சிரும். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்ட்டான மணத்தக்காளி கீரை பருப்பு கடையல் ரெடி ஆகிடுச்சு. இதை வெயில் நாள்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங்.